வணக்கம் நண்பர்களே, நம்ம இயற்கையான முறையில் தேங்காய் எண்ணெய் எப்படி ப பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேங்காவை இந்த மாதிரி சில்லு சில்லாக உடச்சி கட் பண்ணி பால் மாதிரி எடுத்துக்கிறோம். மிக்சியில் அரைச்சி பாலை ரெண்டு வாட்டி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம் இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு. ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற டஸ்ட்டுலாம் வந்து ரிம் எடுக்க முடியும். ஃபில்ட்ரு பண்ணதை ஒரு நாள் வந்து நம்ம நைட்டு வந்து அப்படியே வ விட்டுடணும் ரூம் டெம்பரேச்சரில். மறுநாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வெண்ணெய் மாதிரி அப்படியே அந்த லேயர் ஆகிட்டு வந்திருக்கும். அது பார்த்திங்கன்னா கீழே வந்து வாட்ரு இருக்கும், மேலே வந்து அந்த நமக்கு தேவையான அந்த வெண்ணெய் மாதிரி பகுதி இருக்கும். அதை எடுத்து நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கணும். பேனில் சேர்த்துக்கிட்டு மீடியம் ஹீட்டில் வந்து அதை வந்து நம்ம ஹீட் பண்ணணும். இப்போ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் மீடியமாக வைக்கணும்? ரொம்ப ஹீட் பண்ணால் நமக்கு ஆயிலும் கம்மியாகிடும், அதே நேரத்தில் நம்மளுடைய ப்ராசஸ்ஸு எண்ணெயோடைய தன்மை மாற செய்யும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு அந்த எண்ணெயை இது பண்ணும். ஃபைனலாக நமக்கு வந்து கச்சரா தனியாக வந்துடும், எண்ணெய் தனியாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
பண்ணியாச்சு.
தூய்மையான தேங்காய் எண்ணெய் நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு முந்நூறு மில்லி பக்கம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ எண்ணெய் தனியாக கச்சரா தனியாக வந்துடுச்சு. கச்சரா தூக்கி போட்டுடலாம். இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
Pure coconut oil.